புத்த விகாரம் நிறைய உருவாகணும். இது விஹார், ரெண்டு வகையில் இது விஹாராகவே இருக்கணும். எங்களுடைய சஜஷன் இது. ஒன்று, பழமை மாறாமல் விஹார் என் ஒரு மாநிலமே விஹார்னு இருக்குதுங்க. பீகார்ன்றதுக்கு பேர் விஹார் தான். அந்த மொழியில் பா வாங்கிற எழுத்து கிடையாது. பெங்கா வெஸ்ட் பெங்கால் இருக்குதுல்ல, வெஸ்ட் பெங்கால்லையும் பீகார்லேயும் வா அப்படின்ற எழுத்து கிடையாது. வா வி வே இதெல்லாம் கிடையாது. அதனால் அவங்க நம்ம வாங்கியம் சந்திர சட்டர்ஜின்னு சொல்கிறோம்ல, அவங்க வந்து பாங்கியம் சந்திர சட்டர்ஜின்னுவாங்க. நம்ம வங்காளம்னு சொல்கிறோமா, அவங்க பங்கால்னுவாங்க. அவங்க நம்ம வங்காள விரிகுடா சொல்கிறோமா, அவங்க பங்காள விரிகுடா சொல்லுவாங்க. வந்தே மாத்திரம் அப்படின்றது தான் ஸ்லோகம் இந்தியா ஃபுல்லாக. ஆனால் அது பீகார்லேயும் வெஸ்ட் பெங்கால்லையும் போச்சுனாக்கா அங்கே வந்தே மாத்திரம் இருக்காது, பந்தே மாத்திரம்னு மாறும் அது. அதனால் இந்த விஹார் அப்படின்றது தான் பீகார் அப்படின்னு உச்சரிக்கப்படுது. அதனால் இது ஏன்ஷியன்ட் புத்தருடைய காலத்திலேருந்து சீடர்கள் காலத்திலேருந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது கோயில், இது சர்ச்சு, அது மாஸ்க் மசூதி, இது விஹார். அப்போ பிற்காலத்தில் நம்மளை கபலீகரணம் பண்ணுறவன் நம்மளையும் சேர்த்து முயற்சி பண்ணுறான், நம்மளை அவங்களோட மெர்ஜ் பண்ண ட்ரை பண்ணுறான். அப்படி போயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துப்போமே, எல்லா கோயில்களையும் வந்து திருப்பி கொடுறான்னு ஒரு கட்சியை ஏதோ கேட்குறாங்க. ஏன் கேட்குறாங்க? அவைகள் கோயில் என்ற பெயரில் இருப்பதனால இந்து அறநிலையத்துக்கு சொந்தம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிதானே? இது விஹாரா இருந்தா, இது சர்ச்சா இருந்தா, இது மசூதியா இருந்தா இந்து அறநிலையத்துறைக்கு வரப்போறது இல்லையா அது? அப்போ அந்த வகையிலையும் வந்து நம்ம நம்ம கஷ்டப்பட்டு உருவாக்குற விஹார் காப்பாற்றப்படும். இல்லை என்றால் கொஞ்ச நாள் ஆனவுடனே இன்னைக்கு சிலரோட பேச்சை கேட்டுன்னு யாருன்னா பண்ணாங்கனாக்கா, இங்கே நடக்கலை நல்ல வேலை, நான் ரொம்ப பாராட்டுறேன். அப்படி பேச்சை கேட்டு பண்ணாங்கனாக்கா அது ஒரு வகையான சதி. இந்து அறநிலையத்துறைக்குள்ளாக நம்முடைய புத்த விகார்களை மீண்டும் கொண்டு செல்வதற்காக நடக்கின்ற ஒரு சதி என்னன்னாக்கா, அவங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு துணை நின்று கூட்டணியில் இருக்கிறதுனால மற்ற விஷயங்களுக்காக சிலர் இப்போ புத்த விகார்களை எல்லாம் கோயில் அப்படின்னு மாற்றிட்டு வராங்க. கோயிலில் மாற்றிட்டு வந்தால் அப்போ எனக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல தலைவர் யாரு?
அண்ணாமலை.
ஐயோ, நினைச்சு பார்க்க முடியுதா உங்களுக்கு? இது எனக்கு புரியல. இது அப்போ அது ரொம்ப ராங். அப்புறமா எனக்கு மந்திரி யார் பாருங்க, அப்படி அப்படி ஆயிட்டாக்கா அது என்ன சேகர் அவரு?
சேகரா? சேகர் பாபு.
சேகர் பாபு. சேகர் பாபு என்னுடைய மதத்துக்கு மந்திரி. எப்படி?
ஒரு நல்ல கட்சியில் இருக்கிறாங்க, ஒரு நல்ல ஆட்சி கொடுக்குறாங்க, சனாதனத்துக்கு எதிராக இருக்கிறாங்க, we are supporting them, no problem. We are not speaking about politics, we are speaking about our own religion and our own myth. அதனால வந்து அது சபர் சேவர் பாபா இருக்கட்டும், வேற யாரா ஒன்னாலும் இருக்கட்டும், என்னுடைய விகாருக்கு வந்து கோயில் என்ற உரிமையை கொண்டாடக்கூடாது. அது அப்படி கொண்டாடாம இருக்கணும்னாக்கா இன்றைக்கு விகார்களை கோயிலாக்குகின்றவர்கள் தான் இந்த சமுதாயத்துக்கு துரோகம் செய்யறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா மறை மீண்டும் கொண்டு போய் நான் கஷ்டப்பட்டு பாபா சாஹேப் சிந்தனையில இங்க இருக்கிறவங்க எல்லாம் விகாரனை மாத்துறது. அவருடைய ஐயா என்ன சொல்றாரு, நான் வந்து பௌத்தத்தை ஏற்றுக்க போறேன், இதான் இந்துவா பிறந்துட்டு மறிக்க முடியாது, தவிர்க்க முடியாது, நான் இந்துவா இருக்க மாட்டேன்னு தானே புத்தர் சேர்ற விகாரம் உண்டாக்குறாங்க. அப்ப மீண்டும் இது கோயிலா மாறிச்சுன்னா பாபா சாஹேப் அம்பேத்கருடைய தத்துவமே பொய்யாகுது அந்த இடத்துல. அப்ப பாபா சாஹேப் அம்பேத்கர் உண்டாக்குறது என்னவா போயிடுது, அது கோயிலா போயிடுது. கோயிலா போயிடுச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்கா அங்க பௌத்தம் இல்லை. அப்ப பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து அவ்வளவு பெரிய தத்துவத்தை நான் இந்துவா பிறந்துட்டேன், தவிர்க்க முடியாது, பௌத்தமா நான் வந்து அதுல இருக்க மாட்டேன்னு சொல்லி புத்திசா பத்து லட்சம் பேரோட மாறி எனக்குன்னு ஒரு அடையாளம் விகார காமிச்சது. அதை பொய்யாக்குறதுக்கான ஒரு ராஜதந்திர முயற்சிகள் தான் இது எல்லாமே. அதுக்கு யார் பேரை சொல்லணும்னா அதுக்கும் பாபா சாஹேப் பேர் தான் சொல்லி ஒரு அமைப்பு கட்டிக்கிறது, சங்கம் கட்டிக்கிறது, கட்சி கட்டிக்கிறது. ஏன்னா சொன்னதான் இளைஞர்கள் வராங்க. அப்ப அந்த இளைஞர்களை வர வச்சு என்ன பண்றாங்கனாக்கா பாபா சாஹேப் அம்பேத்கருடைய தத்துவங்களுக்கு எதிரான செயல், அவருக்கு நேர் எதிர் செயலை செய்யறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உண்மையான பௌத்தர்கள் வன்மையாக அதெல்லாம் கண்டிக்கணும், சும்மா இருக்கக்கூடாது. ஏன்னா புத்தர் எப்பவுமே வாளாக ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தால ஒரு பிரச்சனைனா நேராக போய் கேட்கிறார். அந்த ரங்காச்சாரியா ஒருத்தர், அவர் ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கிறார் புத்தரை பத்தி. புத்தர் வந்து அங்கேயே உட்காந்து தியானம் பண்ணார், அங்கேயே உட்காந்துருக்க மாட்டாரு. பிரச்சனை நடக்குது நேராக போய் கேட்பார், நடந்ததா இல்லையா? யாகத்துல வந்து குதிரையை தூக்கி போடும்போது புத்தர் போய் நேராக கேட்கிறாரா இல்லையா? ஐயோ இவன் கேட்டான் அவன்னா நம்மளே என்ன பண்ணுவான்னு நினைக்கிறாரா? இல்லையே. யாகத்தை விலங்குகளை போடாத, கொல்லாத, பொசுக்காத அதான் சொன்னாரு. நம்ம ஆட்கள் தத்துவத்தை சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை. உலக விலங்குகள் அத்தனைக்கும் ஜீவராசிகளுக்கெல்லாம் உணவளிக்க சொன்னது புத்தர். பாபா சாஹேப் என்ன சொல்றாரு, பிண்டங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. எங்க அப்பாவையும் எங்க அம்மாவையும் உணவை பிண்டமாக்கி அங்க வைக்காதன்னு தான் சொல்றாரு. இவன் தத்துவத்தை சரியா புரிஞ்சுக்காம காக்காவுக்கு சோறு வைக்க சாப்பாடு வைக்கிறது ஒரு பிண்டம் பழகுதுன்னு நினைச்சுன்னு காக்காவுக்கு கூட சாப்பாடு வைக்க மாட்டேங்கிறான், புறாக்களுக்கு உணவு வைக்க மாட்டேங்கிறான், நாய்களுக்கு உணவு போட மாட்டேங்கிறான்னா அந்த தத்துவத்தை சரியா புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். பிண்டம் வேறு, ஜீவகாருண்யம் என்பது வேறு. அனைத்து ஜீவ நம்ம என்ன சொல்றோம், பவத்து சப்பமங்கலம், பவத்து சப்பமங்கலம், பவத்து மனுஷ மங்கலம் நான் சொல்லியிருக்காரு புத்தர். இல்ல, பவது சப்பமங்கலம், உலகம் எல்லாத்துக்குமானது இது, எல்லாருக்கும் மங்களம் உண்டாகட்டும் தான் சொல்றாரு. இந்த புல், பூண்டு, செடி, மரம், கொடி, மலை, கல், கடல் அத்தனைக்கும் மங்களம் உண்டாகட்டும் தான் அர்த்தம் அது. அதான் பவது சப்பமங்கலம். நீங்க எங்கேயுமே பௌத்த சப்ப மங்களம் பார்க்க முடியாது, பௌத்தத்தில் தான் பார்க்க முடியும். எனவே தத்துவங்களை சரியா புரிஞ்சுக்கணும், பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பொன்மொழிகளை சரியா புரிஞ்சுக்கணும், உறுதிமொழிகளை சரியா புரிஞ்சுக்கணும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் பாசறை முரசு தொலைக்காட்சிக்காக அருள்நிலை புத்தர் ஆலயத்தின் நிர்வாகி தம்பி மூர்த்தி அவர்களுடைய முன்னிலையில் அண்ணன் பாசறை முரசு ஆசிரியரும் அபயம் இயக்கத்தினுடைய துணை தலைவர் அண்ணன் பி எஸ் அன்புதாசன் அவர்களுடைய முன்னிலையிலும், அண்ணன் மகாலிங்கம் அவர்கள் முன்னிலையிலும், தம்பி கார்த்திகேயன் அவர்கள் மற்றும் நம்ம சந்திர சந்திரகாந்த் சகோதரர், எம் அம்மா பேர்
சந்திரகாந்த்.
மோகனப்பிரியா.
மோகனப்பிரியா, இந்த குழந்தைகள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பிரணவ்.
பிரணவ் அர்ஜுன், நீங்கள் அர்ஷத்.
ஹர்ஷத் கரண்.
இந்த இவங்களை வந்து இப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரையும் ஒரு ஆயிரம் ஆயிரம் பௌத்தர்களாக நான் நினச்சி தான் இவ்வளோ நேரம் பேசியிருக்கிறேன். ஏன்னா நான் பேசிய வார்த்தைகள் இந்த ஒளிநாடாவுக்கும் உலகத்துக்காகவும் இங்கே இருக்கிறவங்களுக்காக மட்டும் அல்ல என்பதை சொல்லி இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்ததற்கு என்னையும் நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, தத்துவங்கள் வெளியேற வேண்டுமானால் சில விஷயங்களை நாம் சகித்து கொள்ள தான் தீர வேண்டும். அந்த நான் சகிப்பு நன்மைக்காக என்றால் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். ஜெய் பீம், நமோ புத்தா.
ஜெய் பீம், நமோ புத்தாய.